வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது அம்பலங்காய் மரம். இது நம்ம ஊரில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. வாங்க இந்த மரத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். இது ஆசியாவின் வெப்பமண்டல பகுதிகளை பூர்வீகமாக கொண்டது. குறிப்பாக இந்தியா, பிலிப்பைன்ஸ், இந்தோனேசியா, தென்கிழக்கு ஆசியா மற்றும் தெற்கு சீனாவில் பரவலாக காணப்படுகிறது. இந்தியாவின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் அசாம், இமயமலை, பெங்கால் மற்றும் கர்நாடகா காட்டுப்பகுதிகளில் அதிக அளவு காணப்படுகிறது. இது ஒரு இலையுதிர் மரம், அதாவது குறிப்பிட்ட காலத்தில் இலைகளை உதிர்விக்கும். மரங்கள் பொதுவாக மார்ச், ஏப்ரல் மாதங்களில் பூக்கத் தொடங்கும். பழங்கள் பொதுவாக அக்டோபர், டிசம்பர் மாதங்களில் பழுக்கத் தொடங்கும். சுவை இனிப்பு கலந்த புளிப்பு சுவையுடன் இருக்கும். காய்கள் பச்சையாகவும் ஊறுகாய், சாஸ், சட்னி மற்றும் கறிகளிலும் பயன்படுத்தப்படுகிறது. பழங்கள் ஜாம், ஜெல்லி போன்றவை தயாரிக்க பயன்படுகிறது. இதன் பழங்கள், இலைகள் அதிகம் மருத்துவ குணம் கொண்டவை. இதன் மரம் பேக்கிங் பெட்டிகள் தயாரிக்க பயன்படுகிறது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.